ஹஸ்பண்டுக்கு நாங்கள் காலையில் ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எழுந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட தூங்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் சீக்கிரமாக எந்திரிக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு தான். எல்லா வேலையும் செய்வேன். பட் சீக்கிரமாக எந்திரிக்கிறது மட்டும் பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் லேட்டாக எழுந்தாலுமே ஃபோன் பார்க்குற ஒரு அடிக்ட் மாதிரி ஆகிட்டேன். காலையில் எழுந்ததுமே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக ஃபோன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்குது. காலையில் லேட்டாக எழுந்திரிச்சாலும் சரி, சீக்கிரம் எழுந்திரிச்சாலும் சரி, நம்ம இருக்க இடத்துல ஒரு ஆள் நடமாட்டம் கூட இருக்காது. நம்ம மட்டும் தனியாக தான் இருப்போம். புடலங்காய் வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ணியிருந்தேன். அது கூட்டா என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. யூடியூப்பில் கூட அந்த ரெசிபி கிடையவே கிடையாது. அவ்வளோ சூப்பராகவும் இல்லை, சுமாராக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, காலையிலுக்கும் மதியத்துக்கும் அதே வச்சு சாப்பிட்டு சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வீட்டு செல்லக்குட்டிக்காக கொஞ்சம் பனானா ஐஸ்கிரீம் தான் செஞ்சு வச்சுருந்தேன். இப்போலாம் காலையில் எழுந்தது ஒரே ஐஸ்கிரீம் தான் கேட்குறாங்க. ஸோ ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மில்க் மெய்டும் பனானாவும் மிக்ஸ் பண்ணி பனானா ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நான் செஞ்ச புடலங்காவை ஹஸ்பண்ட் ஒரு வாய் கூட சாப்பிட்டு கூட மறக்க மாட்டாங்க. பட் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி டென் தேர்ட்டி போலவே டியூட்டி முடிச்சு நான் செஞ்ச இந்த டேஸ்ட்டான புடலங்காய் கூட்டு ஹஸ்பண்ட் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ பீட்ரூட்டை பொரியலாக சாப்பிட்றத விட பீட்ரூட்டை வந்து பிரியாணியாக செஞ்சால் சாப்பிட எனக்கும் பிடிக்கும், ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி மதியத்துக்கு பீட்ரூட் பிரியாணி தான் வச்சுருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.